தமிழகத்தில் தைப்பொங்கல் களை கட்டிருச்சுங்க. தென்காசி மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும் பாம்புகோவில் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். வாங்க விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிடலாம். பொங்கல் சந்தை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
அண்ணாச்சி நல்ல கன்னியாடு, ஒரு ரெண்டு தாயாடு ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கீங்க. எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கினீங்க?
பதினேழு ரூபாய்க்கு.
பதினேழு. அவங்க எவ்வளோ சொன்னது அண்ணாச்சி?
அவங்க பதினெட்டு சொன்னாங்க.
பதினெட்டு. ஆயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சுச்சா? ஆனால் பதினேழு. ஆனால் குட்டை ரகம் கன்னியாட்டில்.
நீ ரெண்டு பல்லு குறால்.
ரெண்டு பல்லு. நல்லா பால் நல்லா இருக்கே, மடுக்கட்டானது.
பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு வளர்க்கலாம்னு நம்ம சம்சாரி அவத்தி போல அடக்கிறதுனால வாங்கிடுவோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணாச்சி. வெள்ளாடு கடைசி அதோட ஆ அண்ணாச்சி ஒரு வெள்ளாடுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆயுள் காலம் எவ்வளவு?
ரெண்டு கிடா மாதிரி தான். நம்ம வளர்க்கறதை பொறுத்து இருக்கு, அதுக்கு ஊட்டம் கொடுக்கறத பொறுத்து.
சரிங்கண்ணா சரி. நமக்கு எந்த ஊர் அண்ணாச்சி?
நாரணாபுரம்.
நல்லா என்ன சுறுசுறுப்பா இருக்கா?
ஆ.
நாட்டு செம்பரி எவ்வளோ சொல்லி எம்பிட்டு முடிஞ்சுச்சு?
ஆமாம். அவ பதிமூணா சொன்னாப்புல, பத்து எண்ணூறுன்னு முடிஞ்சுச்சு.
ஆ பத்து எண்ணூறு.
ஆமாம்.
பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல.
ஆ.
நல்லா அடிச்சு பேசி வாங்கியிருக்கீங்க, ஒருத்து தான்.
ஆமாம்.
எத்தனை மாதம் குட்டியா இருக்கும்?
ஒரு எட்டு மாதம் குட்டியாக இருக்கும்.
எட்டு மாதம் அவ்வளோதான்.
ஆ.
நல்லா வீட்டு வளர்ப்பு, மொத்த வளர்ப்பா இருக்கு.
ஆ.
சரி, கறிக்கா இல்லை எப்படி?
வளர்க்கறதுக்கு தான், கிடா கிடக்கு யாருக்குன்னு.
கடாய்க்கு வாங்கிட்டு வா, ஆட்டுக்கு வாங்கிட்டு போறியா?
ஆட்டுக்கு வாங்கி போகிறேன்.
ஆட்டுக்கு பண்ணைய வீட்டுல வளர்ந்தது ஆகுமா?
வீட்டில் ஒரு அஞ்சு குட்டி கிடக்கு.
அதுக்கு மட்டும்.
ஆ.
சரிண்ணா சரி.
சரி.
ஏங்க ஏழாயிரத்தி எழுநூறுக்கு ஒரு கன்னி நம்ம ஏழாயிரம் வாங்கியிருக்காரு, வளர்ப்புக்கு வாங்கியிருக்காருங்க. எட்டு ரூபா சொன்னாங்களா? ஆனால் குறால் என்னாச்சு? ஈனா ஈனாத குறாலுங்க, இன்னும் பல்லும் போடலை, நல்லா இருக்கு. ஒரு எட்டு ரூபா கேட்டாலும் கொடுத்துருவாப்ல. அண்ணாச்சி நம்ம எந்த ஊரு? சுரண்டை. பாய் நல்லா நாட்டு செம்பரி கடா குட்டி வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ சொல்லி எம்பிட்டுக்கு வாங்கினீங்க?
இது அவங்க பதினேழு ரூபா சொன்னாங்க.
ஆ
நம்ம அப்படி இப்படின்னு கேட்டு பன்னெண்டு ரூபா சொல்லி பதிமூணு பதிமூணு ஐநூறு முடித்தோம்.
பதிமூணு ஐநூறு.
ஆமாம்.
ஆனால் கொழுப்பு இல்லை, வீட்டு வளர்ப்பா வளர்ந்த மாதிரி தான் இருக்கு. என்ன கொழுப்பு இல்லாமல் இருக்கு.
ஆமாம், குட்டி இருக்க இருக்கும், கறி இருக்க இருக்கு. குட்டி நல்லா கறி இருக்க இருக்கு, முடி கிடையாது.
ஆ அதான் உண்மைதான். வைக்கோல் நல்லா போட்டிருப்பாங்களோ?
அதனால் பார்த்தோம், இப்போ ரேட்டு அதிகமாக தானே இருக்குது.
அதிகம்
குட்டி எல்லாம் வரப்பு எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதான் ரேட்டு அதிகம். பொங்கல் வருதுனால கொஞ்சம் எல்லாமே அப்படி இப்படி தான் இருக்குது.
அதிகன்றீங்களா? பாய் அப்படி எவ்வளோக்குன்னா வாங்கிருக்கலாம்?
இதா இன்னும் குறைச்சிருந்தா அவ்வளோதான், பன்னெண்டு ஐநூறு பதிமூணு ரூபா அவ்வளோதான்.
ஆ இன்னும் குறைச்சிருந்தா
அதுக்கு மேலே வரும், அதுக்கு மேலே ஐநூறுரூவா முன்ன பின்ன தான் வரும்.
அவ்வளோதான் பெறுவோம். சரி சரி, ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன வந்துருச்சோ?
அதுக்கு மேலே குறைக்கவே மாட்டாங்க.
சரிங்க சரிங்க பாய் சரிங்க பாய். இப்போ பல்லு போடலைல்ல?
ரேட்டெல்லாம் அப்படி தான் இருக்குது. பல்லு போடல.
நான் கொம்பு நல்லா ஒரு டைம் தான் ஊதிருக்கேன். என்ன பாய்?
ஆமாம், ஒரு
பாய் பல்லு இப்போ போட்டுருந்துச்சுன்னா கொம்பு எவ்வளோ பெருசாக இருக்கும்?
ரெண்டு பல்லு பட்டுச்சுன்னா இதே மாதிரி இருக்கும் அண்ணா.
பல்லு போட்டுச்சுன்னா கொம்பு இது மாதிரி இருக்கும்.
ரெண்டு பல்லு போட்டிருந்தா?
ரெண்டு பல்லு பட்டுச்சுன்னா இதே மாதிரி இருக்கும்.
ஆ
அதுவும் கிளாட்டாடு குட்டி இருந்துன்னா இம்னி போல கொம்பு இருக்குல்லையே, ரெண்டு பல்லு பட்டுரும்.
அப்படிங்களா?
ஆ
சரி, அதான் இந்த நரி முஞ்சிம்பாங்களே அதான்.
ஆ.
சரிங்க பாய் சரிங்க பாய். நம்மளுக்கு எந்த ஊரு?
நமக்கு சங்கர கோயில் அப்படியா
சரிங்க, அத்தி அக்கியாக்கு.
அண்ணாச்சி நல்லா ரெண்டு கிடா வாங்கியிருக்கீங்க, மறைக்காதீங்க கிடாய.
ஆ மறக்கல மறக்கல மறக்கல.
ஆ ஆ அருமையா இருக்கு, நல்லா நீட்டு போக்கா இருக்கு, சரியானது.
ஆ காய் அடிச்சதுதான்,
காய் அடிச்சது தானே? ஆ சரி சரி, கறிக்கு தானே ஆகும்.
கறி தான்.
ஐயா எவ்வளோ சொல்லி எப்படி முடிஞ்சு?
முப்பத்தி மூணுக்கு வாங்கியிருக்கு.
முப்பத்தி மூணு ரெண்டும் ஒவ்வொன்றும் கரையும் எப்படி?
ஆமாம், ஒன்று ஒன்று பதினாறு கரையும். ப பதினாறு ஐநூறு.
ஆனா ஒண்ணு போல இருக்கு, எதுவுமே ஏத்தி வாங்கல.
ஆமாம் ஆமாம்.
சரியா சரியா. நம்ம எந்த ஊரியா போகுது?
எங்களுக்கு தலாரம் புத்தூர்.
சரியா சரியா. நல்லா உங்க உங்க மதிப்படி எவ்வளவு லாபம் கிடைக்கும் கறி மதிப்பும்?
லாபம் ரெண்டு ரூபா, குட்டிக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
சம்பளம் தான் அரும்புக்குடி எல்லாம் போக மேய்ச்சட்டு லாபமா இருக்குமா?
ஆமாம், சம்பளம் தான் இருக்கும், சம்பளம் தான் இருக்கும். ஆமாம்
சரியா சரியா. வாடகை எல்லாமே இருக்குல்ல?
ஆமாம்.
சரிங்க அண்ணாச்சி.
சரி,
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு?
சந்தையிலே பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பொங்கல் சந்தை. சரிங்க அண்ணே.
வாங்க.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? எத்தனை குட்டி வித்துருக்கு?
பதிமூணு கொண்டு வந்தேன், பத்தை காலி பண்ணிட்டேன்.
ஆ சரி சரிண்ணே சரிண்ணே.
மூணு குட்டி வச்சிருக்கேன். மூணுக்கும் ஒன்பதாயிரம் கொடுங்க, வச்சுக்கோங்க.
ஒன்பதாயிரம் எப்படி சக்க இறக்கி அடிக்கிய?
ஒன்பதாயிரம் தான். ஆமா, நீங்க நேரம் வந்து கேட்கறதுனால நீங்க ஜம்சாரி, அதனால உங்களுக்கு தரேன்.
ஆ சரி.
வளத்துக்கு நம்ம பேர சொல்லி வளர்க்க.
போத்தி போத்தி வந்தாலும் அது விலை அதிகமா சொல்லிருங்க.
பாட்டி வந்து ஆளு கடத்த மாதிரி சங்கிலி மாதிரி சொல்லணும்ல.
ஆ சொல்லிடணும் சொல்லிடணும்.
அவர் சங்கிலி வேற தண்ணி சங்கிலி போட்டிருக்காரு.
மூணு கடா குட்டி தானே?
மூணும் பொம்மரி பொம்மரி.
பொம்மரி. சரி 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 சரிங்க.
ஆமா,
எத்தனை மாதம் இருக்கும் அந்த ரெண்டு? எத்தனை மாதம் இருக்கும்? இது எத்தனை மாதம் இருக்கும்?
ஈண்டு நாலு மாசம், நாலு மாத்த குட்டி.
ஆனா எந்திக்கல சரியா இருக்குன்னு.
கொஞ்சம் மழை தண்ணி பெஞ்சதுல, அதனால அந்த வாடகைக்கு அரண்டுருச்சு.
ஓ அதுல சரி சரி.
ஆமா.
அண்ணே ரெண்டு கன்னியாடை வாங்கியிருக்கீங்க, ரெண்டு ஆறு பல்லு இருக்குமாண்ணே?
ஆமாம், ஆறு பல்லு தான்.
அண்ணே எவ்வளோ சொல்லி எப்படி முடிஞ்சு?
இது ரெண்டும் இருபத்தஞ்சி ரூபாண்ணே.
இருபத்தி ஒரே ஆள்கிட்ட வாங்கினீங்களா?
அஞ்சு. ஆமாம்,
வெத்த ஆடு தானே?
நம்ம வெத்தாடு தான், வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு தானே? இன்னொரு ரெண்டு இது இருக்கலாமாண்ணே?
இது இது நாலு இது நாலு தீனி இருக்கும்.
ஓ நல்லா நல்லா சரட்டை முடுவா தானே இருக்கு. நல்லா ரெட்டை குறுக்கானே ஆடு நல்லா தான் இருக்கு.
ம் ம்.
ரெண்டு செம்பரி, வளர்ப்பு செம்பரி எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கினீங்க?
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி
இருபதா? ஒன்று ஒன்று பத்தாயிரமா?
இருபத்தஞ்சி.
இருபத்தஞ்சா? தனித்தனியா வாங்கினீங்களா ஒரே ஆள்கிட்டயா?
ஒரு ஆள் தான்.
சரி சரி சரி. ஆனா ரெண்டா முடி முடி மொச்சு போய் கிடக்கு.
முடிதான் இருக்கு.
ஆ மயிலம்பாடி எல்லாம் கிராஸ் போல மூணு நாடு எல்லாமே. பல்லு போடல.
பல் போட்டு பல் தான் போட்டுட்டேன்.
எத்தனை மாதம் இருக்கும்? எல்லாம் ஒரு வருஷமா இருக்குமா? சரி பரவாயில்ல பரவாயில்ல. எந்த ஊருக்கு போகுது?
புரியல.
புளியார. நல்லா கேரளா பார்டருக்கு போகுது.
ஆமா,
இன்னும் இன்னும் வளர்த்தி இருக்குமா? இது கட்டையா இருக்குமா?
இது வளரும். வ நீங்களும் கொஞ்சம் வளரும்.
அவ்வளவுதான். அண்ணே நல்ல ஒரு வேலு ஆட்டுக்குட்டி.
ஆ
கொட்டைக்குட்டியா கடா குட்டியா?
கொட்டைக்குட்டி.
கொட்டைக்குட்டி.
ஆமாம்
ஏங்க எதனால காலை கட் பண்ணிருக்காங்கன்னா அது வந்து காலை வந்து மடங்குக்காது, கண்ணை மறைச்சு மறைச்சிருக்கும். அந்த ஒரு காரணம் தான், வேற ஒண்ணும் இல்லை. பொதுவாக வேலி ஆடுகளுக்கு தென்காசி மாவட்டங்கள்ல கட் பண்ணிடுவாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அது அந்த ஆட்டுக்குட்டியோட நல்லதுக்கு தான். என்னண்ணே மேயாதுல சரியா அண்ணே?
ஆமாம். ஆ இது மூவாயிரம் கேட்டாங்க.
எவ்வளவு சொல்லி எப்படி வாங்கினீங்க? மூவாயிரமா?
ஆமாம்
என்னண்ணே ரேட்டு தாறுமாறா போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
உங்களுக்கு முடியுதுல, அவ்வளவுதான்.
ஆ.
தாத்தா ஒரு சுத்த கருப்புல ஒரு கிடா குட்டி வாங்கிருக்கிய, எவ்வளவு சொல்லி எப்படி வாங்கினீங்க?
ப- பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபா கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ சரி, வாங்கினது பன்னெண்டு, பரவாயில்ல.
பன்னெண்டு. ஆமாம்,
அதான் இது என்ன கோயிலுக்கு?
கருப்புசாமி.
அதான் கருப்பாங்க இருக்கீரோ?
ஆ
சரி அதான் சரி அதான். இன்னைக்கு பொங்கல் சந்தை எப்படி இருக்கு?
ஆ
பொங்கல் சந்தை நீங்க சந்தை எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் நல்லா இருக்கு, சூடாக இருக்கு.
பரவாயில்ல. சரி அதான் சரி அதான். வலை கடுப்பு இல்லைல்ல?
ஆ இல்லை, சுமாராக இருக்கு.
சரி அதான். ஆ சரி சரி. எத்தனை மாதம் இருக்கும்?
ஆ
எத்தனை மாத குட்டியா இருக்கும்?
இது என்ன ஒரு ஆ- ஒரு வருஷம் ஆறு மாதத்துக்கு ஆறு எட்டு மாதம் குட்டி இருக்கும்.
எட்டு மாத குட்டி.
ஆ, எட்டு மாதம்.
சரி சரி அதான். இருபத்தி நாலு சொல்லி பதினெட்டு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கெட்டா ஒண்ணு தரமான கட்டாங்க. நல்லா ஓட்டு இருந்தா கொம்பு உருவி இருக்காங்க. பல்லு பல்லு வந்து பல்லு போட்டுருச்சுங்க. ஒரு ரெண்டு பல்லு ஒன்றும் போட்டுருச்சு. நல்லா ஆட்டுக்கு போடுற மாதிரி அருமையா இருக்கு. அக்கியா பங்கனுக்காக வாங்கிட்டு போறாங்க. செம்பரி குட்டி, நாலு காலும் கருப்பு. சந்தையில அழகா அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. மூணு காதோட எல்லாம் வந்திருக்கு பாருங்களேன். ஆனா எவ்வளவு ரேட்டு சொல்றீங்க? ஏங்க நாளே முக்கா அவர் அப்படித்தான் சொல்லுவாரு. நீங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டாம். வந்து சந்தைக்கு வந்தீங்கன்னா பேர பேசி வாங்கிக்கலாம். கையில ஒரு ரூபாய் பிரிச்சுட்டு போய் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நாலு ரூபாய் கூட. ஆஹ் அவரு சும்மா சொல்லுவாங்க, நீங்க யாரா குறைச்சு கொடுப்பாங்க, நல்லா கொடுப்பாங்க. பாம்பு சந்தைக்கு வாங்க எல்லாரும். அண்ணாச்சி வாங்க வாங்க வாங்க. இது இது பாருங்களேன், அருமை. ஏங்க அருமையா இருக்கு. நாலாயிரம் கொடுத்தாலும் மூவாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கலாம் அவர்கிட்ட. அதெல்லாம் மனுஷன் ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு. பேரு தான் டாக் போட்டுன்னு சொல்லுவாரு. நல்ல மனுஷன்.
பொங்கல் தள்ளுபடி தான், வாங்க தாரோம்.
அண்ணே, பாம்புகள் சந்தையில இருந்து நம்மளுக்கு எந்த ஊருண்ணே?
நம்ம தேனி மாவட்டம் கம்பம்ண்ணே.
கம்பம். இந்த லைனு ஃபுல்லா தேனிக்காரங்க தானே?
தேனிக்காரன் இதாக இருக்காங்க.
ஆஹ் ஏங்க அஞ்சாறு ஒரு ஏ ஏழு வண்டி இருக்கும், ஃபுல்லா தேனிக்காரங்க தான். அண்ணே, உங்க ஏரியால கறி விலை இறைச்சி விலை எவ்வளவு?
எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் போடுவானே.
எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம். ஆஹ் எப்படி என்ன கணக்கு? ஆடு ஆடா கிடாக்கறியா எப்படி?
ஆட்டுக்கு கடா கறி தான் போடுவான். ஆடு போடுவான், கடா போடுவான்.
எலும்பு தனியா கறி தனியா?
ஆ, தனி கறி தனியா, எலும்பு கறி தனியா.
தனி கறினா எவ்வளவுண்ணே?
எண்ணூறு தொள்ளாயிரம் போடுவாங்க.
ஆ
எலும்பு கறினா அறநூறு எழுநூறு.
அவ்வளோதான். சரிண்ணே சரிண்ணே. இப்போ குடல் அதெல்லாம்?
அது தெரியலையே நமக்கு.
சரிண்ணே சரி. நமக்கு கடை எங்கே அமைஞ்சிருக்கு?
கோயிலாவரம்ண்ணே, கோயிலாவரம் கேகேபிட்டி.
கோவிலாவரம். சரிண்ணே சரிண்ணே சரி. அண்ணா ஆச்சு, இந்த செம்பரியில் பல்லு போடுறதுக்கு முன்னாடி எப்படி கொம்பு இருக்கும்?
கொம்பு படமுனையா எல்லாட்டாடு குட்டினா
ஆ ஆ சீக்கிரம் போட்டுருமா?
பொடி கொம்பா இருக்கும்.
சரிங்கய்யா.
ஆனால் எல்லாட்டு புள்ளன்னா கொம்பு கொம்பு படம்னே பல் படாது,
ஆ இப்போ கிழட்டாட்டு குட்டியாக இருந்து அது வந்து கொம்பை வந்து ஒரு டைம் உருவி விட்டா திருப்பி முளைக்கிறப்ப எப்படி முளைக்கும்?
அது நல்லா இருக்கும். அது முளைக்க அது குளிப்பாட்டல நல்லா குளிப்பாட்டணும்.
ஆ
குளிப்பாட்டும் போது நல்லா விளக்கணிய விளக்கணிய விளக்கணுன்னு சொல்லுவாங்களா, அந்த விளக்கணியை வச்சு நல்லா தடவிடணும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு குளிர தேய்ச்சிக்கிட்டு அது பேரை கொம்பை உருவி இழுத்துட்டா வந்துடும் வந்துடும்.
ஆ வந்துடும். அதுக்கும் வலி எதுவுமே இருக்காது இன்சல்ல.
அதுக்கு வலி கிடையாது, வலி கிடையாது. அந்த
அண்ணே ரெண்டு ஆடு ஒரு குட்டியோட இருக்கு.
அண்ணே சொல்லுங்கண்ணே. ஆமாண்ணே. ஆமாண்ணே, குட்டி தனி வேற ஆட்டில் உள்ள புள்ள.
அப்படியா?
ஆமா,
அப்புறம் எதுக்கு வாங்கிட்டு வந்திருக்க?
அந்த ஆடை கொடுத்தாச்சு.
சரி சரி. ரெண்டாடு எவ்வளவு?
ரெண்டு ஆடு இருபத்தி மூணு ரூபாண்ணே.
இருபத்தி மூணு ரூபாயா? அதிகமா இருக்கு.
என்ன செய்ய, இன்னைக்கு நாலு நிலவரம் அதேத்த மாதிரி வாங்கியாச்சு.
சரி சரி சரி. ஆ, ஒவ்வொன்றும் எவ்வளவு கரையும்?
பதினொன்னு ஐநூறு.
பதினொன்னு.
ஆறு ஆறு புல்லு.
ஏன் சொன்னா எப்படி?
சென்னையில இல்ல, வெத்து தான், வெத்தாடு தானே.
சென்னையில வெத்தாடுதான். பாத்துட்டீங்களா? ஆமா, இது காம்பு மடுவை இறங்கல.
வெத்தாடுதான்.
சரி சரி. மலட்டாடு கிடையாதுல?
அதெல்லாம் இறங்கல.
மலட்டாடுனா எந்த மாதிரி இருக்கும்?
மலைட்டாடுனா பார்க்க மப்பா இருக்கும் போல.
ஓ, உடம்பு நல்லா இருக்கும்னா தூக்கலா இருக்கும்.
மலட்டு ஆடு கிடையாது வந்து. ஆமா,
இந்த மாதிரி எலும்பு தோலுமா இருக்காது.
எலும்பு தோலுமா இருக்காது.
ஆஹ், பாக்குறதுக்கு மேட்ச் இல்லாத மாதிரி இருக்குல்ல?
ஆமா, மழை மழை காட்டுல மேஞ்சது.
சரிண்ணா சரிண்ணா. மா வளர்ப்புக்கு எப்படி?
வளர்ப்புக்கு தானே.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இன்னும் ரெண்டு இது எடுக்கலாமா?
எடுக்கலாம், மூணு மூணு ஈத்து கூட எடுக்கலாம்.
வளர்ப்புல தான் இருக்கு.
வளர்ப்புலதான் இருக்கு.
சரிண்ணா.
பல்லு இருக்குல்ல உங்களுக்கு?
பல்லு. ஆ, சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. அதான் ஆடு ஆடு உயரமான ஆடு.
உயரம் நெட்டு போக்கான ஆடு. அது அதுக்கு தான் விலை கூட.
ஆ, அதான் ஒண்ணு நல்லது. ஆ சரிண்ணா.
நான் வளர்த்தேன்.
அண்ணே, அழகான கண்மர நாட்டு செம்பரி கிடா எவ்வளோ சொல்றீங்க?
ஆ ஆ இருபது சொல்லுவோம்.
அவ எவ்வளோ கேட்காங்க?
பதினெட்டு கேட்காங்க.
ஓ, பொங்கலாங்கட்டி ஒரு இரு ரெண்டு வாரம் ரெண்டு ரூபா தொடுக்கல நிக்கி.
ஆமாம் ஆமாம், கொடுத்துடலாம்.
ஏன் ஒரு பத்தொன்பது ரூபா கொடுக்கலாமா? ஆயிரம் ரூபா முன்ன பின்ன தான் நிக்குது. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ஆயிரம்
ஏன்னா உ- உயிரோட எவ்வளோ இருக்கும்?
இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ. அப்புறம் கறி மதிப்பு
கறி மதிப்பு இருபது கிலோ வரும். ரெண்டு கிலோ வரும்.
இருபது கிலோ இல்லை, பதினேழு கிலோ.
ஆ
பதினேழா? ஆ, மூணு கிலோ தான் கழிவா, ஐயோ, அஞ்சு கிலோ ஏழு. ஆ, அந்த கணக்கு தானேயா?
ஆ சரிண்ணே.
சரியா சரிண்ணே. எத்தனை பல்லு போடல?
பல் போடல.
ஆ சரிண்ணே.
ஒம்பது மாத குட்டி தானே.
ஆ சரிண்ணே சரிண்ணே. ஏ நீங்கள் இது எவ்வளோக்கு வாங்கினீங்க? ஏ,
வாங்கினது அஞ்சு ஐநூறு.
அஞ்சு ஐநூறுக்கு வாங்கி வளர்த்துருக்கீங்க.
வளர்த்துருக்கோம்.
சரிண்ணே சரி. எத்தனை மாதம்? ஒரு ஆறு மாதம் இருக்குமா?
ஆறு மாதம் ஆகுது.
சரிண்ணே சரி. ஐயா கிடா குட்டி தானே? கிடா குட்டி எவ்வளோக்கு வாங்கினீங்க?
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறா? அவங்க சொன்னது என்னையா கறி ரேட்டுக்கு வேற அதிகமாயிருச்சுன்னா.
மூவாயிரம். ஆ, இருபத்தி நாலு.
சரியா, நமக்கு எந்த ஊரு? என்ன பால் தான் கொடுக்கணும்? பால் கொடுத்தா வளர்க்கணும்.
அது கொலை கொலை.
சரியா சரியா. தாத்தா, அருமையான கன்னி காக்கடா வாங்கிருக்கீங்க.
ஆ சொல்லுங்க. சரி, வீட்டுக்கியா?
கோயிலுக்கா இல்லை வீட்டு வளர்ப்புக்கா? வீட்டுக்கு வளர்ப்புக்கு தான்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா டபுள் பாடியா.
ஆ, இருபத்தையாயிரம் வேணும்.
எவ்வளவு சொல்லி எப்படி வாங்கினீங்க? இருபத்தி அவ சொன்னது முப்பத்தி மூணு.
அஞ்சு. முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணு. ஆ,
சரியா. எலும்பு கறியும் சேர்ந்து முப்பது கிலோ குறையாதுல்ல?
குறையாது.
ஆ, நல்லா இருக்கு, ஒண்ணு போல இருக்கு.
சரி, பல் ரெண்டு பல் போட்டுருக்கா.
பல்லு எத்தனையா? ரெண்டு பல்லு.
ரெண்டு பல் முடிஞ்சு, ரெண்டு பல் போட்டிருக்கு.
இப்ப முடிஞ்சிருச்சா போட்டிருக்கா? சரியா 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 சரியா. ஆ, ஆட்டுக்கு போட தானே?
இல்லை, வீட்டை வளர்க்குறதுக்கு.
சரி சரி சரியா சரியா.
பத்மா
உங்க ஏரியால காய் அடிக்காத கிடையாது தானே வாங்குவீங்க? எந்த ஊரியா நம்ம?
புண்ணியாபுரம். புண்ணியாபுரம்.
புண்ணியாபுரம். சரியா சரியா.
ஆ
மூணு குட்டி கொண்டு வந்திருக்கீங்க. ஒவ்வொரு குட்டியும் எவ்வளவுயா?
நூற்றம்பது.
நூத்தம்பதா?
ஆ இல்லை இல்லை இல்லை, நூற்றம்பது தான்.
ஐயா சும்மா சொல்லாதீங்கய்யா. ஆயிரத்தி ஐநூறா?
நூற்றம்பதா?
அப்படியா?
ஆ
அதை கொடுத்து வாங்கிருக்கீங்களா?
வாங்கிக்கோங்க.
ஏ, கிடா குட்டியா பட்டை குட்டியா?
மூணு கடை பொட்டமரி.
மூணு பொட்டை மாதிரி.
ஆ.
நூற்றம்பது ரூபா.
ஆ.
பால் கொடுத்து வளர்த்து வளர்த்துக்கணும்.
ஆ.
சரியா சரியா சரியா. பொங்கல் சந்தையாங்கிட்டு இன்னைக்கு ஃபுல்லா வியாபாரிகளுக்கு கறி கடைக்காரங்க அவங்ககிட்ட வந்து பேட்டி எடுக்க முடியலங்க. அவங்க தான் இன்னைக்கு அதிகமா வரத்து இங்க வந்திருக்கு. பொதுவாக பாம்பு சந்தை வந்து கறி கடைக்காரங்க சந்தை மாதிரி இன்னைக்கு தேனி கம்பத்துல இருந்து நிறைய வந்து வாங்குறாங்க. சம்சாரி வரத்து அதிகம் கம்மியா இருக்கு. அடுத்த வாரத்துல சம்சாரி அதிகமா வாங்குவாங்க.